வணக்கம். சென்னை தாம்பரத்துல இருந்து ஊரப்பாக்கத்துக்கு ஒரு இளைஞர் போறாரு. அப்போ கண்டக்டர் வந்து இரநூறுவா கொடுக்குறப்போ இருபது ரூபா தான் டிக்கெட்டு, என்கிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மறுக்கிறாரு. மேலும் வந்து அவர் நெடுந்தூரம் பயணம் பண்ணி போனதுக்கப்புறம் அந்த ஸ்டாப் கிட்ட வந்ததுக்கப்புறம் இரநூறுவா கொடுத்து டிக்கெட் தாங்கன்னு கேட்குறாரு. அப்போ என் டிக்கெட் தர முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ நீங்கள் தர முடியாதுன்னு சொல்லிட்டு உங்கள் பேரை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த கண்டக்டர் ஆக்ரோஷப்பட்டு ஒரு கனிவான நடத்தை நடக்காம ரொம்ப கோவப்பட்டு அசால்ட்டு பண்ண இவர் தான் மத வந்து அடிக்க பாயிறாரு. மேலும் வந்து பேட் வேர்ட்ஸ் ஏதோ பேசின மாதிரி இருக்கு, பீப் சவுண்ட் போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நடத்துகிற நடந்துக்கிறவே கூடாது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகமே சொல்லியிருக்காங்க, பேருந்து நடத்துறவர்கள் இந்த மாதிரி சில்லறை தரல அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக சண்டை போடக்கூடாது, பயணிகள்கிட்ட கனிவாக நடந்துக்கிறணும். இது போன்ற புகார்கள் நிறையா வருது. இனிமேல் யாராவது இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இளைஞர் டிப்போவில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அவர் கண்டிப்பாக சஸ்பெண்ட் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய கோரிக்கையுமே. மேலும் நடத்துனர் அவர் அவர் பேரை தான் கேட்டிருக்காரு. அவரே வந்து ஐடி போட்டிருக்கணும். அவர் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் பேர் தெரிகிற மாதிரி ஐடி பேட்ச் குத்திருக்கணும். அது அவர் குத்தலை. மேலும் வந்து அவர் டக்கின் பண்ணியிருக்காரா அப்படின்றது தெரியல. மேலும் ஷூ போட்டிருக்காரான்னு தெரியல. பட்டனையும் கழட்டி விட்டுருக்காரு. ஒரு அரசு பணியாளர், ஒரு நடத்துனர் இப்படி இருக்கவே கூடாது. கண்டிப்பாக அவர் மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். நன்றி. மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.